வணக்கம். நான் வெள்ளகோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குது. கிச்சனு, ஒரு bedroom, hall, attach bathroom, water tank எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளகோயிலேருந்து 1 கிலோமீட்டர் அவுட்டில் இருக்குது. டவுன் பஞ்சாயத்து தான் இருக்குது. வீடு கட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம்தான் ஆகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா லெட்ரின் பாத்ரூம் எல்லாமே அட்டாச் பாத்ரூமு எல்லாம் டைல்ஸ் போட்டு நல்லா நீட்டாக பக்காவாக இருக்குது. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. பார்க்குறக்கே நல்லா நீட்டாக இருக்கும். ரோட் பேஸ்டு வீடு தான். ரோட் பேஸு வடக்கு பார்த்த வீடுங்க. 4.25 சென்ட் இருக்கும். வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட்டுக்கு சிமெண்ட் சீட்டு போட்டது தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டார்ச் வீடு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங்கெல்லாம் பக்காவாக இருக்கும். முன்னாண்டா வந்து ஃபினிஷிங்கெல்லாம் பக்காவாக இருக்கும். உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். ஓட்டு வீடு சிமெண்ட் சீட் மாதிரியே தெரியாது. அப்போது வீடு கட்டி 1 இயர் தான் ஆகுது. இந்த வீடு வேணுங்கிறீங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் கான்டாக்ட் நம்பர் தர்றேன், கால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கான்டாக்ட் நம்பரும் தர்றேன், கால் பண்ணுங்கள். வீடு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நேரில் கூட பார்த்துக்கலாம். ரேட்டை அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8072918138 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் பார்த்து பேசிக்கலாங்க.